அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இப்போ நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செயல்ல ஒரு முடிவு எடுக்க முடியல, ஒரு பதட்டமா இருக்கு. முடிவு எடுக்கணும்னாலே ஒரு பதட்டம் இருக்கு. அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கு. அந்த சூழல்ல துரிதமா அவங்களால செயல்பட முடியல, அங்கேயும் ஒரு பதட்டம் வருது. இப்போ ஒரு சாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வேண்டியவங்க, நம்ம வீட்டு குழந்தைகளோ இல்லை நமக்கு வேண்டியவங்க அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ ரோட்டில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்துடுறாங்க. இப்போ ஏதோ ஒன்று அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா நம்ம உடனே துரிதமாக செயல்பட்டு அவங்கள தூக்கி அவங்கள மீட்டு அவங்களுக்கு தைரியம் சொல்லி அவங்களுக்கு எதுவும் அடிபட்டிருக்கா ஒன்றும் இல்லை அப்படின்னாக்கா அவங்கள நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கவோ பண்ணவோ இப்படி ஒரு துரிதமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா முதல்ல நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா நாம தைரியமா நிதானமா இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் ஒரு சின்ன குழப்பம் இருக்கு, ஒரு சண்டை வருது, வீட்டுக்குள்ளேயே நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கு இல்லையா, அன்னைக்கு குடும்பத்துக்குள்ள எல்லாம் உடனே உணர்ச்சின்னு அடிபட்டு அந்த சண்டையை பெருசுப்படுத்தி போய்க்கிருக்காங்களே தவிர அந்த சண்டையை குறைச்சு அங்க ஒரு அமைதியான சூழல் உருவாக்கணும் அப்படின்னாலும் ஒரு நிலையான ஒரு நிதானமான ஒரு மனம் வேணும். இப்போ எல்லாத்துக்கும் எது காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தா மனம்தான் காரணமா இருக்கு. இந்த மனம்ங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னாக்க, கடல்ல எப்படி அலைகள் ஓயாம ஓய்வதில்லையோ அதுபோல இந்த மனசுலையும் என்ன அலைகள் ஓயறதில்லை, அது உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. இப்ப இந்த அலைகள் வந்துட்டு கற்பனையா பல பல விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டே இருக்கு. கற்பனையா சிந்திக்கிறது கூட உண்மைன்னு அந்த மனம் நம்புறது, அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கு, எண்ணங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்ப அதை எப்படி நிறுத்தணும் அப்படின்னா ஒரு எளிமையான வழி. பொதுவாக வந்துட்டு யோக கலாச்சாரத்துல இருக்கிறவங்க, யோகா பழகி இருக்கிறவங்க, தவம் தியானம் இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு அது புரியும், அது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஒரு வீட்டில் நாம் இருக்கோம், நம்ம எந்த தியான கிளாஸ் போனதில்லை, யோகா நமக்கு தெரியாது அப்படின்னா ரொம்ப எளிமையான முறை. காலையில சூரிய உதயத்துக்கு முன்னால ஒரு முப்பது நிமிடம், அதே மாதிரி மாலையில சூரியன் மறையக்கூடிய காலம் இருக்கு பார்த்தீங்களா, அஞ்சு டு ஆறு இல்லை ஆறு டு ஆறரை, இந்த காலகட்டங்கள்ல ஒரு அரை மணி நேரம் அமைதியா ஒரு சூழல்ல, வீட்டிலேயே அமைதியான ஒரு இடத்துல கண்களை மூடி அமைதியா நம்ம மனம் எப்படி செயல்படுதுங்கிறத நாம கவனிக்கணும்.
அப்ப பார்த்தீங்கன்னா இந்த மனம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லாம தறிகெட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத நாம் அதை உணரலாம். எதையோ சிந்திக்கும், எதையோ நம்மளுடைய அனுபவத்தில் என்னென்ன இருக்கோ அத்தனை விஷயங்களையும் அது சிந்திச்சு அதுக்கெல்லாம் கேள்வி தேட முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கும், அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அந்த விஷயத்துக்கு பின்னாடியே, ஒரு காரை பார்த்தோம்னா அந்த கார் எப்படி இருக்கு அப்படின்னு அந்த எண்ணங்கள் அப்படியே அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி இந்த கண்களை மூடி பார்க்கும்போது தான் நம்மளுடைய எண்ணம் ஒரு நிலையில இல்லை, நம்ம மனம் ஒரு நிலையில இல்லை அப்படிங்கிறத நாம உணர முடியும். இப்ப அதை உள்ள கொண்டுட்டு வந்து ஒரு முகப்படுத்தி நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையும் கூட தெளிவான ஒரு முடிவு எடுப்போம். அதே மாதிரி நம்ம இருக்கிற இடத்துகள்ல பிரச்சனையும் வராம பார்த்துக்குவோம். அப்புறம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நாம தவிர்த்து அந்த இடத்துல ஒரு அமைதியான நிலையை நம்மளால உருவாக்க முடியும். இதுக்கு நம்ம எளிமையா செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி என்ன அப்படின்னா, சொன்னோம் இல்லையா, காலையில ஒரு முப்பது நிமிடம், மாலையில ஒரு முப்பது நிமிடம் கண்களை மூடி அமைதியா உட்கார்ந்து இந்த எண்ணத்தையே கவனிக்கணும். அந்த எண்ணமாகப்பட்டது தறிகட்டு ஓடிக்கிருக்குன்னு அப்பதான் நமக்கு அது உணர்வோம். இப்ப ஏன் இப்படி இந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அந்த எண்ணத்தை நாம கவனிக்க ஆரம்பிக்கணும். எண்ணத்தையே எண்ணத்தை வச்சு கவனிக்க ஆரம்பிக்கணும். முள்ள முள்ளால் எடுப்பது போல். அப்ப இந்த எண்ணத்தை கவனிக்க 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 அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒடுங்கி ஒரு நிலைக்குள்ள வெறும் மனம் எண்ணமற்ற நிலைக்கு வர முயற்சி. முதல்ல ஒரு நிலை ஒரு முகப்படும். இதுதான் ஒருமுகப்படுத்துவது, மனசை மனசை ஒரு நிலைப்படுத்துவது அப்படின்னு சொல்லி நாம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்கோம். இந்த நிலைக்கு நாம தொடர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதனால நாம எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிலையிலையும் தெளிவா நல்ல ஒரு நிலையான ஒரு முடிவாகவும் எடுக்க முடியும். அந்த இடத்துல அமைதியான சூழல்ல நாமளும் இருக்க முடியும், பிறரையும் அமைதிப்படுத்த முடியும், ஒரு உதவி செய்ய முடியும், பிறரை நம்மளால காப்பாற்ற முடியும், பிறருக்கு நல்ல யோசனைகள் சொல்ல முடியும். இவ்வளவும் நம்ம மனசை ஒருமுகப்படுத்தினா நமக்குள்ள இத்தனை அற்புதங்கள் நடக்கும். அதனால மனதை ஒருமுகப்படுத்த பழகுவோம், நல்ல பலன்களை பெறுவோம். மற்றும் ஒரு காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.